Subject is நிரூபங்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் நிரூபங்களாய் இருக்க வேண்டும் என்பதன் வலியுறுத்தல். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனம். எங்கள் இருதயத்தில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிரூபங்களாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள ஆவியினாலும், கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே பவுல் தாம் ஊழியம் செய்த மக்களை பார்த்து கொரிந்து சபைக்கு எழுதுகிறார், நீங்கள் கிறிஸ்துவின் நிரூபங்களாயிருக்கிறீர்கள் என்று. அப்படியானால் அவ்வளவு ஆணித்தரமாக பவுல் அந்த மக்களுக்கு எழுதுகிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும், நான் எல்லா கிறிஸ்தவர்களையும் சொல்லவில்லை, மெய்யான கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் நிரூபங்களாயிருக்கிறார்கள். செல்லும் இடங்களில் எல்லாம் கிறிஸ்து இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். இன்றைய ஊழியத்தில் என்ன காணப்படுகிறது? நீங்கள் பொதுவாக பார்க்கிறீர்கள், கிறிஸ்துவின் நிருபங்களாய் அல்ல. ஏன்னால் கிறிஸ்துவை பற்றிய சரியான அறிவு அவர்களுக்கு ஏற்படவில்லை. சபைகளிலேயும் பார்க்கிறோம், எல்லா ஊழியங்களிலேயும் கிறிஸ்து இயேசுவை குறித்த சரியான ஒரு தகவல் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் நமக்கு அக்காலத்தில் உள்ளவர்களை காட்டிலும் இக்காலத்தில் முழு வேதமும் வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மெய்யாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளிலும் பரிசுத்த ஆவியானவர் குடிகொண்டிருக்கிறார். ஆனபடியினால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் ஆவியை உடையவன் என்னுடையவன் அல்ல என்று, கிறிஸ்துவின் உடையவன் அல்ல என்று. அன்பான தெய்வத்தின் ஜனமே, சதையான இருதயம் கிடையாது. நம்மளுடைய இருதயம் இரத்தத்தை மாத்திரம்தான் பம்ப் பண்ணுகிறது. நம்மளுடைய சதையான இருதயம் என்றால் என்ன? கடின இருதயமாகிய மனசாட்சியும் மனதும் சேர்ந்ததுதான் ஆவிக்குரிய சரீரம். மனசாட்சியில் இருளும் மனதில் சாத்தான் அதை சுவிசேஷத்திற்கு விரோதமாக அடைத்து வைத்திருந்தான். ஆனபடினாலே அவர்களுடைய ஊழியத்தினால் மனது திறந்தது, மனசாட்சி ஒளியை பெற்றது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாய் வந்தது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் குடிகொண்டிருக்கிறார். அந்த மனசாட்சியும் மனதும் எப்பொழுதும் திறந்திருக்க வேண்டும் இயேசுவின் சாட்சியாக. அதுவே அவருடைய நிருபங்களாய் இருப்பது. இனி அவருடைய நிருபங்களாய் இருந்து அவரை சாட்சி பகர்வோம்.